இந்த மௌனம் என்ன? மணி மாளிகை தான் கண்ணே, மயக்கம் என்ன? மணி மாளிகை தான் கண்ணே, மயக்கம் என்ன? அன்பு சலனம் என்ன? காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
இந்த மௌனம் என்ன?
மணி மாளிகை தான் கண்ணே, மயக்கம் என்ன? காணிக்கை தான் கண்ணே, காணிக்கை தான் கண்ணே. அதில் தேவதை போலே நீ ஆட, தேர் போலே ஒரு பொன் ஊஞ்சல், அதில் தேவதை போலே நீ ஆட, காட்டாளோ விரிந்த கூந்தல் மீதே
கன்னத்தில் மீது மௌனமே
கைவிழியும் கைவிழியும் கட்டி அணைத்தே உறவாட.
எனக்கு
இந்த அத்தான பாரடி மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன்.
சொல்லுங்க. அப்படிங்க சொல்லுங்க.
ஏனென்றால் இந்த நாட்டின் இளவரசன் இருக்கிறானே, இப்பொழுது எங்க இருக்கிறான் தெரியுமா?
எங்கெங்க சொல்லுங்க.
நமது வாயற்படியில் நாயை போல காத்துக் கொண்டிருக்கிறான் அவன்.
எனக்கு அவனை சீக்கிரம் மாத்திருவாங்க, நான் பாத்துக்கிறேனே.
அப்படியா? அமர் அமரு இளவரசே, வாங்க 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 வாங்க.
ஆகட்டுங்க.
தளபதியாரே, தளபதியாரே, நம்மிடம் உள்ள பண திமிருக்கு எத்தனையோ காஸ்ட்லி கார்ல பயணம் செய்யலாம்.
ஆமா,
ஆனா உங்க வார்த்தையை கேட்டு கேட்டு நடந்து நடந்து கை கால்கள் சோர்ந்து போகுது தளபதியாரே.
எங்க பலனை அனுபவிக்க வேண்டும் என்றால் கஷ்டப்பட்டாதான் பலனை அனுபவிக்க முடியும்.
அப்படியா?
அப்படி இருக்கும்போது ஏழரை நாட்டு சனினா சும்மாதானா?
ஏழரை நாட்டு சனி
ஏழரை நாட்டு சனினா சும்மாதானா?
உண்மைதான், கொடியதல்லவா?
ஆமா. அப்படி இருக்கும்போது கணிகர் வீதியே வந்துட்டோம், பேசிக்கொண்டே வந்துட்டோம்.
தளபதியாரே, பேசிக்கொண்டே வந்து விட்டோமே.
ஆமாம் ஆமா, இதுதான் கணிகர் வீதி.
அடடா, இதுதான் கணிகிறதியா?
ஆமா.
ஆஹா, எவ்வளவு அழகாக உள்ளது.
அப்படியா?
மின்விளக்கு தோரணங்களும் மாவிளை தோரணங்களும் எப்படியெல்லாம் வீதிகளுக்கு அலங்கரித்திருக்கிறார்கள்.
அடாடாடா, என்ன அழகா இருக்குது பாத்தீங்களா? பிறகு அவருடைய இல்லம் தானே, திரும்பி பாருங்க, இதுதான் உங்களுடைய இல்லம்.
அவர்கள் இல்லம் எங்குதான் உள்ளது? ஆமா, இதுவா?
இந்த குடிசையா அவர்கள் இல்ல.
ஐயோ இளவரசே, காரியமே கெட்டு போல்தது.
ஏன்?
குடிசைன்னு சொல்லாதீங்க, கோயிலுன்னு சொல்லுங்க, கோபுரம்னு சொல்லுங்க, கருவறைன்னு சொல்லுங்க.
ஓஹோ,
அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்தவங்க அவங்க.
அப்படியா?
ஆமா
ஓஹோ, அப்படி என்றால் இப்பேற்பட்ட குடிசையில் அப்பேற்பட்ட மகத்துவம் உள்ளதோ?
ஆமா ஆமா. எப்பேற்பட்டவங்க தெரியுமா? இவங்க கிட்ட யார் யார் வருவாங்க தெரியுமா?
யார் வருவாங்க?
பெரிய பெரிய விஐபிங்க தான் வருவாங்க.
பெரிய பெரிய விஐபிங்களா?
பெரிய பெரிய விஐபிங்க, இது மாதிரி விஐபிங்க தான் வருவாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க அம்மா சானா போதும் ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து சுத்துவாங்க பாரு. சும்மா சுத்தி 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 போட்டாங்கன்னு வச்சுக்கோ, எல்லாமே கூடும்,
அப்படியா?
எல்லா செல்வமும் வந்துடும், உங்களுடைய தீய வினைகள்லாம் போயிடும்.
ஒரே ஒரு எலுமிச்சங்கடியில இப்பேற்பட்ட மகத்துவமா?
அப்பேற்பட்டவங்க.
ஓஹோ,
அப்படி இருக்கும்போது அவங்கள தவறா பேசாதீங்க, ஜா ஜாக்கிரதையா நடந்துங்க அவங்க கிட்ட.
அப்படியா?
ஆமா.
சரி, அவர்களை போய் சந்தித்து விட்டு வரலாமா?
ஆஹ் சந்திக்க போறீங்களா?
ஆமா.
அது மட்டும் இல்ல, உங்க பூர்வீகத்தை சொல்லணும். இந்த நாட்டின் இளவரசன் ஆனந்தன் வந்திருக்க மட்டும் சொன்னா மட்டும் தான் டோரே ஓபன் ஆகும்.
அப்படியா?
ஆமா.
இப்பொழுதே சென்று நீங்கள் உரைத்த வண்ணமாக செயல்பட்டு உங்கள் இளவரசன் ஜாதகத்தை கணித்து புது பொலிவுடன் திரும்புகிறார்.
அப்படியா? புது வாழ்வுடன் வர வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை. இந்த நாட்டு மக்களின் ஆசையும் அதுதான்.
தளபதியாரே, தளபதியாரே, அது மட்டும் கிடையாது, அயல் நாட்டிலிருந்து ஒரு கோடி ரூபாய் கப்ப பணம் வருகிறது நமது தாயகத்திற்கு.
ஒரு கோடியா?
அந்த ஒரு கோடி ரூபாய் கப்ப பணத்தை பெற்று வர வேண்டும் என்றால் தகுதியான ஆளுமையும் வீரமையும் உங்கள் ஒருவருக்கே உள்ளது. நீங்கள் சென்று அப்பேற்பட்ட கப்ப பணத்தை பெற்று வாருங்கள். நான் சென்று ஜாதகத்தை கணித்து வருகிறேன்.
அப்படியா?
நாம் இருவருமே சுற்றுலா செல்ல வேண்டும்.
அப்படியா? சரி, வரட்டுங்களா?
டெல்லிக்கு போலாம்
டெல்லி தானே போய் வந்துட்டேன், மும்பைக்கு போலாம், ஆபரேஷன் பண்ணி வந்துடலாம்.
கண்டிப்பாக போலாம்.
இளவரசி, அப்படி இருக்கும் போது பார்த்து சூதானமா நடந்துக்குவாங்க. வரட்டுங்களா?
சரி சரி, சென்று சென்று சென்று.
பார்த்து நடந்துக்கலாம்.
என்னடா டேய் கச்சி போடா போட பையா, நான் பாத்துக்கிறேன். போ போ வாழி, நான் பாத்துக்கிறேன்.
இதற்குதான் ஒவ்வொருவருக்கும் இது போன்ற நல்லுள்ளம் படைத்த ஒருவர் தேவை. எனக்கு கிடைச்சிருக்காருங்க.
ஆ
உங்களுக்கு வேணும்னா ஏதோ எனக்கு கிடைச்ச மகிமை உங்களுக்கு கிடைக்கும் போது. ஏன்னா எனக்காக ஜாதகத்தை கணித்து இப்படி மீனாவின் இல்லத்தை வர கொண்டு அழைச்சு வந்திருக்காரு. இப்ப சென்று ஜாதகத்தை கணிக்கணும். சென்று அவங்களை பார்க்கலாம். என்னங்க கதவை தாப்பால் போட்டு வச்சிருக்குது?
போட்டுக்கிறாங்க.
சரி
நாலு மணி
சரி, கதவை தட்டிதான் பார்க்கலாம்.
மூணு மணி ஆயிடுச்சு.
ஏங்க வீட்டுல யாருங்க? கதவை தொடங்க.
யார் இங்க?
அட தொடங்க.
நீ யார் சொல்லுங்கன்னு.
என்னடா இது, இவ்வளவு நேரம் கதவை தொடங்குன்ற, ஆனா திறக்க மாட்டாங்களே. சரி, என் பூர்வீகத்தை உரைப்போம். இந்நாட்டு இளவரசன் ஆனந்தன் இருக்க கதவை திறமா.
எனக்கு ஞாயிற்று ஐயா ஐயா என்ன மனதார பாத்துக்கலாம் ஐயா.
அது கொஞ்சம் மூடுமா, அது மூடுமா.
ஆ ஆ
மூடுமா?
என்னங்க
ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஒரு ஆடவன் வரும்பொழுது ஆடை விலகு கூட அறியாமல் வரலாமாங்க?
எனக்கு நீங்க தவறு நினைக்காதீங்க. நாட்டில சொல்ற எனக்கு நாட்டில சொன்ன உடனே பதட்டில ஓடி வரும்போது ஆட விட தெரியுங்க ஐயா. என்ன மனதாரு மனசுங்க.
நாட்டு இளவரசராக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, ஆடவன் முன்னே ஆடை விலகுவது கூட தெரியாமல் ஒரு பெண்ணாகப்பட்டு வரக்கூடாதுமா?
ஏங்க
சரி, மிஸ் மிஸ் மீனா என்பவர் தாங்கள் தானே?
தாங்களே தங்க
எதிர்காலத்தை கிடைக்கக்கூடிய ஒரு குறிமாதர் நீங்க தானே?
நல்லா குறி சொல்ல போறதுக்கு
உங்களை மாதிரி நேற்று மலையனூர்ல ஒருத்தர் பாத்துங்க.
ஆமா பாத்துட்டு செல்லம்.
ஆமா, இருந்தாலும் ஜாதகத்தை கணிக்கலாம் என்று உன் இல்லத்தினாடி வந்த யாரால் ஜாதகத்தை கணிக்க இப்போது முடிவதற்கு எனக்கு நேரம் இல்லை.
ஆ
ஏனென்றால் ஒரு ஜாதகம் கணிக்க வேண்டும் என்றால் பூ பழம் குருதட்சணை வைத்து ஜாதகத்தை கணித்தா தான் அந்த ஜாதகம் பலன் கிடைக்கும். ஆனா நான் அவசரத்தில் ஒன்றுமே கொண்டு வராமல் வந்துவிட்டு நாட்டுக்கே இளவரசராக இருக்கக்கூடிய நானே இது போன்ற தவறு செய்யலாமா? ஆகையால நாளைக்கு இதே நேரத்துல இதே இடத்துல வந்து உங்களை சந்திக்கிறேன்.
எனக்கு.